ஸ்ரீமத் நாராயணன் வெளியே சென்றதினால் மகிழ்ச்சி அடைந்த சங்கு சக்கரம் கிரீடம் ஸ்ரீமத் நாராயணனின் பாதுகையை பார்த்து கேவலமாக பாதத்தின் கீழ் இருக்கும் நீ ஸ்ரீ மகாவிஷ்ணுவை அலங்கரிக்கும் நாங்கள் இருக்கும் இடத்தில் எப்படி எங்களுக்கு சரிசமமாக இருக்கலாம்? நீ இருக்க வேண்டிய இடம் இங்கில்ல, வெளியே தான் என்பதை மறந்து விட்டாயா? என்னத்தான் கால்களுக்கு பாத பூஜை செய்தாலும் அது நன்றி இல்லாதது. கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்காமல் தான் போக்கில் போய்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட இந்த கால்களுக்கு அடியில் இருக்கும் உனக்கு எப்படி மரியாதை தர முடியும் என்று ஏக வசனத்தில் பேசியது சங்கு சக்கரமும் கிரீடமும். அதற்கு அந்த பாதுகை, அப்படி பேசாதீர்கள், யாருக்கு ஆபத்தென்றாலும் முதலில் ஓட உதவுவது கால்தான், அந்த கால்களுக்கு மரியாதை செய்வதே பாத பூஜை என்கின்றார்கள். அப்படிப்பட்ட புண்ணியவான்களின் கால்களுக்கு பாதுகையாக இருப்பதில் எங்களுக்கு பெருமைத்தான் என்று கூறி பாதுகை, பெருமாளே, என் பிறவி கேவலமானதா என்று அழுதது. அப்பொழுது முனிவர்களை சந்தித்துவிட்டு திரும்பி வந்த ஸ்ரீமத் நாராயணன் தன் அறையில் நடந்த சம்பவங்களை உணர்ந்து கொண்டார். மகாவிஷ்ணு சங்கு சக்கரம் மற்றும் கிரீடத்தை அழைத்து, ஒருவரை பற்றி நீங்கள் விமர்சிக்கும் போது அவருடைய தவறை நீங்கள் விமர்சிக்கவில்லை. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அவரிடமே அதை பற்றி பொறுமையாகவும் தெளிவாகவும் திருத்த பார்க்க வேண்டும். அதை விடுத்து அவர்களின் மனம் நோகும்படியாக விமர்சிப்பது அவர்கள் மேல் இருக்கும் பொறாமை தானே தவிர அவர்கள் மேல் இருக்கும் தவறால் அல்ல என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பாதுகை எத்தனை நாள் வெளியில் இருந்தாலும் உங்களுக்கு அதன் மீது பொறாமை வரவில்லை. ஆனால் இன்றோ என்னுடைய அறையில் உங்களுக்கு சரிசமமாக வந்து விட்டதே என்ற எண்ணத்தில் பாதுகையின் மேல் பொறாமை கொண்டு கீழ்த்தரமாக பேசி இருக்கிறீர்கள். இதற்கு தண்டனையாக எனது ராம அவதாரத்தில் சங்கு சக்கரமாகிய நீங்கள்தான் பரதன் சத்ருவனாக பிறப்பீர்கள். உங்களுக்கு அரசு பதவி கிடைத்தாலும் அதனை ஏற்க முடியாமல் போகும். எனது ராம அவதாரத்தில் சங்கும் சக்கரமாகிய நீங்கள்தான் பரதன் சத்ருகனாக பிறப்பீர்கள். உங்களுக்கு அரசு பதவி கிடைத்தாலும் அதனை ஏற்க முடியாமல் போகும். நீங்கள் எந்த பாதுகையை அவமானம் செய்தீர்களோ அதே என்னுடைய பாதுகைத்தான் 14 வருடம் சிம்மாசனத்தில் வைத்து பூஜிப்பீர்கள். கிரீடமே என் சிரசின் மேல் இருப்பதால் தானே உனக்கு ஆணவம், உன் மீது தான் என் பாதுகை இருக்கும் என்றார் ஸ்ரீமத் நாராயணன். கிரீடத்தின் மீது இறைவனின் திருவடி, அதாவது பாதுகை இருக்கும் சடாரியை நம் தலையில் வைத்து ஆசி பெற்றால் உள்ளுணர்வில் இருக்கும் ஆணவம், அகங்காரம், அத்துடன் எல்லா தோஷங்களும் நீங்கும். இறைவனின் ஆசியை முழுமையாக பெற அருள் புரியும் சடாரி.